வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்கள். சிம்ம ராசிக்கு கிரக பெயர்ச்சிகள் ஜூலை மாதம். சுக்கிரன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு. அதே போல் சூரியன் 15 நாட்கள் உங்களுடைய லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே போல் புதன் 11ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு கடகத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் இந்த ஜூலை மாதம் 3ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலே பலமாக அமர்றாரு. அதனால் இப்போது நீங்கள் புதிய முயற்சிகள் எடுக்கலாம். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், சகோதரர்கள், இளையவர்கள், இது எல்லாமே 3ஆம் இடத்தை குறிக்கும். அந்த வகையில் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வயதில் இளையவர்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருப்பாங்க. அடுத்ததாக சகோதர அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெற்று அமரக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ தொழில் மூலயமாக இப்போ வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இப்போது புதுசாக தொழில் தொடங்கணும் நினைக்கிறவங்க தொழில் தொடங்கலாம். ஏன்னா 10ஆம் பாவாதிபதி பலமாக இருக்கிறாரு. அட்டம சனி அமைப்பு இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ தொழில் அமைப்புகள்லாம் நான் இப்போ புதுசாக தொடங்கலாமான்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிட்டு தொழிலில் நீங்கள் செய்கிறது சிறப்பு. ஆனால் இந்த அட்டம சனி காலங்களில் பெரிய அளவில் தொழிலில் வெற்றி பெற முடியாது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை அவர் பார்வை செய்வார், வருமானம் ஸ்தானம் அப்படின்றதுனால. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 10ஆம் இடத்துல பலமாக அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தொழில் அமைப்புகள்லாம் ஓரளவு நல்லாவே இருக்கும். அவருடைய பார்வையும் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயின் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பொதுவாக அட்டம சனியினுடைய அமைப்பில் அவருடைய பார்வை, இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார், 5ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த மூன்று இடமுமே ஒரு முக்கியமான இடம். உங்களுடைய ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம், தொழில் ஸ்தானமாக அந்த 10ஆம் இடத்தை சொல்கிறோம். அந்த வகையில் தொழில் அமைப்புகளை இப்போ புதுசாக தொடங்குறவங்களுக்குலாம் ஒரு சிக்கலை உண்டு பண்ணுவார். அடுத்ததாக 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வார்த்தைகள் ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் வருமான ரீதியிலும் சில சிக்கலை கொடுப்பார். அடுத்ததாக 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. இது அதிர்ஷ்டஸ்தானம். அதனால் 5ஆம் இடத்தை இவர் பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய குழந்தைகள் மூலயமாகவும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சிக்கலை தருவார். குறிப்பாக இங்கே ஒரு சில நன்மைகள் என்னென்னா, அவர் சுபர் வீட்டுகளில் குரு இங்கே சனி போய் அமர்ந்திருக்கிறார். குருவின் வீட்டில் மீனத்தில் போய் அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய பார்வை அதிகப்படியான ஒரு கெடுபலன்களை தராது. அது ஒரு வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவே அமையும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் குருவுடன் இணையிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ராசிக்கு 11ஆம் இடத்துல அமரக்கூடிய ஒரு அமைப்பில் இது லாபஸ்தானம். மூத்தவர் உங்களுடைய மூத்த சகோதரர்களை குடிக்கக்கூடிய இடம் வந்து இந்த 11ஆம் இடம். அந்த வகையில் இந்த 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமையக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ உங்களுடைய மனதில் நீண்ட நாளாக ஒரு விஷயம் நினச்சிட்ருப்பீங்க, அந்த விஷயம் இப்போது நிறைவேறும். அதே போல் லாபகரமான ஒரு அமைப்பு, மூத்தவர்களுடைய அனுகூலம் உண்டாகும். குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையே பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இங்கே சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்கறதுனால இங்கே ஒரு நடுத்தரமான ஒரு அமைப்பு. பூர்வம் புத்திரம், இப்போ குழந்தை அமைப்புகளில் தடை அமைப்புகள் இருந்தவர்களுக்கு இப்போ சூரியனும் இணைந்து இங்கே குரு பார்வை பார்க்கறதுனால மருத்துவ ரீதியில் குழந்தைகள் பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. 2ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவாதிபதி இங்கே 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்ப ரீதியில் செலவினங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதே வெளிதூரம் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பும், ஒரு பிடிக்காத காரியத்திற்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் வேலை ரீதியெல்லாம் இப்போ நல்லா இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. வேலை செய்பவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இந்த மாதம் உண்டு. பொதுவாக இது வந்து ஒரு பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்றது நாம் பார்க்கணும். உங்களுடைய லக்ன அமைப்பு, நீங்கள் வந்து என்ன ராசி நட்சத்திரம், அதை பொறுத்து உங்களுடைய தசா அமைப்பு, இப்போ என்ன தசா அமைப்பு போயிட்டுருக்குன்றதை பொறுத்து யோக தசா அமைப்பா அவயோக தசா அமைப்பா, உங்களுடைய லக்னாதிபதிக்கு நட்பு கிரகம் தசை நடத்ததா அப்படின்றதெல்லாம் பார்த்து ஒரு கணிக்க முடியும். அந்த வகையில் சிம்ம ராசிக்கு மேச லக்னக்காரர்களுக்கு இப்போ சிரமத்தில் இருப்பீங்க. ஏன்னா மேசத்திற்கு விரயஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் ஏழரை சனி ஆரம்பம். மேச லக்னம் சிம்ம ராசியாக இருந்தால் சிரமங்கள் இருக்கும். அதே போல் ரிஷப லக்னம் சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுடைய லக்னத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு உண்டு. ராசிக்கு தான் அட்டம சனினாலும் லக்னத்தில் லக்னாதிபதி வலுப்பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இவங்களுக்கு வந்து இந்த மாதம் சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் புதன் கன்னி, அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு தனுசு, இதெல்லாமே ஓரளவிற்கு நடுத்தரமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பிலும், உங்களுக்கு மகரம் மற்றும் கும்பம் இருந்தால் இவர்களுக்கு எதிர்த்தன்மையான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பும், விருச்சிகம் அதே போல் துலாம் இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரமான ஒரு அமைப்பு, நடுத்தரத்திற்கும் ஒரு கீழ் அமைப்பிற்கும் ஒரு நடுத்தரமான ஒரு அமைப்பில் வந்து இவர்களுக்கு ரொம்ப மேன்மையான ஒரு அமைப்பும் இருக்காது. அந்த வகையில் இவர்களுக்கு பலன் இருக்கும். அதே போல் கடக லக்னம் சிம்ம ராசியாக இருந்தால் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கடகத்திலே வந்து பிற்பகுதியில் வந்து அமர்றாரு. பிற்பகுதி ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் உங்களுடைய சுய ஜாதக அமைப்பை பொறுத்து இந்த கோச்சார பலன்கள் ஒத்து வரும். சில பேருக்கு வந்து இந்த ராசி பலன்களை பொறுத்தவரையிலுக்கும் பெரிய அளவில் ஒத்து போகாது. யோக அமைப்பு இருக்குது, தனலாபம் வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா அமைப்பு. இப்போ சிம்ம ராசிக்கு யோக தசா அமைப்புன்னு பார்த்தோம்னா குரு அணி லக்னத்தில் யோகா தசா அமைப்பு வரும். குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய், கேது இவர்களுடைய அமைப்புகள் எல்லாமே ஒரு அணி லக்னமாக வரும், குரு அணி லக்னமாக வரும். இதில் குரு, சந்திரன், செவ்வாய் இவர்களுடைய தசா அமைப்பு இருக்கும்போது சிரமங்கள் இல்லாமல் யோக தசா அமைப்பாக இருக்கும். இந்த சந்திரன் வளர்பிரியா தேய்பிரியா கேதுவினுடைய நிலையை பொறுத்து கேது பெரும்பாலும் வந்து கேது ஞானக்காரகன்றதுனால பெரிய வளர்ச்சிகள் இருக்காது. அந்த வகையில் இவர்களுடைய தசா அமைப்புகள் இருக்கும்போது இவர்களுக்கு சிறப்பான நல்ல பலன் இருக்கும். அதே போல் எதிர்த்தன்மையான சுக்கிரன் அணி லக்னம், சுக்கிரன், ராகு, சனி, புதன், இவர்களுடைய தசா அமைப்பு நடைமுறையில் இருக்கும்போது அவர் வந்து நல்ல இடங்களில் அமர்ந்து உங்களுடைய லக்னத்திற்கு அவர் நல்ல இடங்களில் அமர்ந்து இங்கே வந்து புதனும் வந்து சூரியனுக்கு நண்பர்கள் என்பதனால் இவருடைய தசா அமைப்பையும் நம்ம இதை சிம்ம ராசிக்காரர்களை இதனுடைய அமைப்புகளில் வந்து தசா அமைப்பு நடக்கும் பொழுது உங்களுடைய லக்னம் என்ன லக்னன்றதை பொறுத்து நன்மைகள் நடைபெறும். ஒரு ராசி பலனை மட்டும் வைத்து நம்ம வந்து முழு விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. தசா அமைப்பு, லக்னம் இது போன்ற அமைப்புகளை வைத்து உங்களுக்கு நன்மையான பலனா இல்லை கெடு பலனா அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததாக இது போன்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.